முக்காலமும் குறி சொல்வதற்குண்டான மை நம் சிஷியர் வந்து அரைச்சிட்ருக்கிறாரு. இந்த மையை வந்து நீங்கள் எப்படியோ பயன்படுத்தக்கூடாது. இது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆட்டுப்பால் விடலாம், புத்து தேன் விடலாம், கோரோசனை, புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் விடணும். விட்டுட்டு நல்லா குழைத்து மயானத்தில் வச்சு அஞ்சனாதேவி மற்றும் ஆஞ்சநேயர், காளி இவங்க மூவரையும் நீங்கள் வணங்கிட்டு இந்த மையை நீங்கள் பயன்படுத்தணும். வருஷத்துக்காக பயன்படுத்தலாம், குறி சொல்ல பயன்படுத்தலாம். இந்த மையை வைத்து நீங்கள் எல்லா வேலையும் பண்ணலாம். என்ன வந்து நீங்கள் அப்படியே இதில் எதுவும் சேர்க்காம வச்சுருக்குறோம். சப்போஸ் மாரண பூஜை பண்ணுறோம்னா இந்த மையை நமக்கு சேர்த்துக்கலாம். அஷ்ட கர்மத்துக்கும் இந்த மையை பயன்படுத்துங்க. இதற்குண்டான கரு தான் இது. என்ன தெரியுதா? இது தெரிலல்ல, எனக்கு தெரியுது உங்களுக்கு. ம் காமிச்சாச்சு. அசுர குருவே வணக்கம் வணக்கம். இப்போ ஒரு பூஜை முடிஞ்சது. அதை எடுத்து வச்சிருங்க, உள்ளே எடுத்து வச்சிருங்க, கட்டை அவுத்துருங்க, எல்லா எலும்பு பண்ணி எடுத்துருங்க.
ஆ சரிங்க. சரிங்க. ம் ம்.
உச்சாடன பூஜை நடந்துச்சு. அதே போல்
நான் உங்களுக்கு நந்தவனம்.
எதிரி கட்டுக்கட்டு பூஜை முடிஞ்சது. அந்த ஸ்டிக் எடுத்துனாங்க. அது என்னாச்சு?
போட்டிங்களா இல்லை நிஜமா பே பேசிக்கிட்டு?
போட்ட போட்டேன் போ பேசினாங்க. அது நான் போடலை.
ம் சரிங்க.
ரிப்ளை பண்ணுங்க ஐயா. லவ்வரை நம்ம கிட்ட வச்சிக்கணும், யூஸ் பண்ணலாம். என்னப்பா இது? பண்ணலாங்க பண்ணலாங்க, எதுனாலும் பண்ணலாங்க. பாத்தியா சவுண்டு கேக்குது பாத்தியா அவர்கிட்ட?
ஆட்டின்னு வந்துடுறான். அடிக்கிற மாதிரி வேணும் சொல்கிறான்.
அந்த ஃபோன் எடுங்க. ஏ பார்த்துப்பா.
ஆற்றுல அம்பு விடுற மாதிரி இருக்கான்னு சொல்கிறான்.
நாலாம் தேதி, இந்த மாதம் நாலாம் தேதி எல்லாரும் பயிற்சிக்கு வந்துருங்க, சரிங்களா? காட்டு, எதில் எதில் பார்க்குறீங்க?
யூடியூப்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவரு போதும், இப்போ போகுது.
என்னாச்சு?
ஐயா தெரியுதா பாருங்க.
ஆ அழுவுற சீன் போட்டு போடுறிய, ஆட்டு போடுற.
ஆட்டு நான் போடுறேன். எல்லாரும் ஆட்டு போடுறீங்கன்னா இல்லை, நான் போடுறேன், இது வேற வேற. ஐயா என்ன வருது பாருங்க. கம்மி நீ பார்க்கணும்.
லோஷ்னி, லோஷ்னியா?
அது உங்களுக்கு தெரியுதா?
ஓ ஆ வாங்க, பயிற்சிக்கு வாங்க.
யோசிங்க.
யூஸ் பண்ணலையா? ஏன் யூஸ் பண்ணல நீங்கள்? ஒரு தெளிவாக கேட்டீங்க. மாந்திரிகத்தில் மாந்திரிகத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க.
யூடியூபா?
மாந்திரிகத்தில் பண்ண முடியாத எதுவுமே இல்லை. வசியம் பண்ண வசியம் பண்ணலாம், சேர்க்கலாம், பிரிக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம விளையாட வைக்கலாம் எல்லாரையும் பிடிச்சவங்களை. ஆனால் இதற்கு உண்டான செயல்முறைகள் வேணும், நேரங்காலங்கள் வேணும். கரெக்டாக நீங்கள் பண்ணுவதற்கு உண்டான பயிற்சி கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுவுமே தெரியாமல் அம்மாட்டுன்னு வந்து யூடியூப்பில் இருக்கிற மந்திரத்தை பார்த்துட்டு தாம் தூம்னு பண்ணுறாங்க.
ம்.
நான் கூட ஒரு இன்னைக்கு கூட ஒரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அம்மா பூஜை பண்ணும்போது மணி அவங்க சொன்னாங்க, மணி அந்த கடையில் கடையில்
ம். யாரு? ஆ ஆ ஆ.
சாமி நான் அந்த மந்திரத்தை பார்த்து பூஜை பண்ணேன் சாமி சொல்லிட்டு நான் சொன்னேன், அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு. ஹரி பெங்களூர் டுமாரோ பத்து மணி பத்து முப்பதுக்கு டெம்பிள். சரி வாங்க வாங்க ஹரி, கோயிலுக்கு வாங்க. குருவே, நான் புதிதாக மாந்திரிகம் கற்றுக்க விரும்புகிறேன். மாந்திரிக பயிற்சி எப்பொழுது? நாலாம் தேதி ஜூ ஜூலை நாலாம் தேதி வரணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பயிற்சி நடக்குது. எல்லாரும் பயிற்சிக்கு வந்துடுங்க. பயிற்சி கட்டணம் ஆயிரத்தி ஒரு ரூபா, அவ்வளோதான். ஒரு மணி எடுத்து வச்சு அனுப்புனேன். வசிய மை இப்போ அரைக்கக்கூடிய மை பயிற்சியில் கொடுப்பதற்காக தான் அரைக்கிறேன். இந்த மையும் வசிய தாயத்தும் ரக்ஷையும் நான் கொடுத்து அனுப்புவேன். அது இலவசமாக தான் கொடுக்குறேன். அது எதற்காகனா வந்து போகிற வேலை வெற்றி ஆகணும், ரெண்டாவது போகிற காரியம் வெற்றி ஆகணும், அதற்காகத்தான். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக அனைத்து விஷயமும் கண்டிப்பாக பயிற்சி வந்து கலந்துக்கங்க.
ம்.
கேரளா லாட்ரியா? லாட்ரியா?
ஏதாவது குடும்பத்தை போய் எட்டு வந்துடுறாங்க.
லாட்ரியா? லாட்ரி விழுந்து போச்சா?
அது முடிஞ்சு வச்சு ஒண்ணு இல்லை.
ஒரு கோடி ஒரு கோடி போயிருக்கும்பா.
இல்லை, அது முடிஞ்சு ஒன் ஜீரோ வந்து ஒன்று வரணும் ரெண்டு.
வணக்கம் குருஜி, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்?
பயிற்சி இது ஆயிரத்தி ஒரு ரூபாய் தான். அந்த வசிய தாயத்து வசியம் எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். அதனால் நூறு எத்தனை பேர் வந்தாலும் சரி பிரச்சனை இல்லை. யார் இது? மனோஜி மனோஜ் நம்ம சேவ் பண்ணிடுறான். குரு பிரசாத் என்ன கிஸ் அடிச்சுக்கிறார்? யார் அது? நீங்களா?
ஐயா எங்க
ஆ சரி சரி. குருஜி, வேதாள கணம் சித்தி செய்ய முடியுமா? வேதாள கணபதி சித்தி செய்ய முடியும். ஆனால் அதற்கு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படணும். நானே குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருட காலமாக பூஜை பண்ணிட்டு இருந்தேன் அதுக்கு சித்தி செய்வதற்காக. ரொம்ப தடங்கள் வருது, ரொம்ப பிரச்சனை உண்டாக்குது, எவ்வளோ பண்ணுது. இனி வந்து இங்கே பாருங்கள், எல்லா சிஷ்யருக்கும் சொல்கிறேன், இந்த இனிமேல் வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் சேவனை எடுப்பதற்காகவும் நான் வந்து கற்று தரலாம் சொல்லிருக்கிறேன். அதே போல் எடுக்கிற பூஜையும் பண்ணலாம் சொல்லிருக்கிறேன். ஏன்னா இப்போ தான் வந்து எல்லாமே யோசனைகள் வருது. யாரும் ஆட்டை தட்டினே இருக்கிறாங்க, யாரும் தெரியல. ஆட்டை தட்டுறதால யாரும் தெரியல.
நாங்கள்
குடிப்பழக்கம் நிறுத்த முடியுமா உங்களால்? நிறுத்தலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மகாவில்வத்துடைய வேர் பட்டையை அரைச்சி பூஜை செய்து நீங்கள் கலந்து நீங்கள் கொடுக்கணும். கண்டிப்பாக நிறுத்தலாம், பிரச்சனை இல்லை.
சும்மா அந்த மாதிரி மாட்டேன்.
வணக்கம் குருஜி, புதிதாக கற்றுக்கொள்ளலாமா குருஜி? கண்டிப்பாக புதிதாக கற்றுக்கலாம். எல்லாருமே வந்து அப்படியேவா வந்து புதக்குட்டின்னு வந்து எல்லாம் கற்றுக்குறாங்க, படிப்புனே கற்றுக்குறாங்க. கண்டிப்பாக பயிற்சியில் கலந்துக்குங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்க. பயிற்சி நடக்கும் இடம் திண்டிவனத்தில் நடைபெறுகிறது. திண்டிவனத்திலிருந்து நீங்கள் வந்து காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் வேலூர் போகிற லைனில் வரணும். திண்டிவனம் வந்துருங்க பயிற்சிக்கு. எனக்கு உதவி பண்ணுங்க அண்ணா. என்ன உதவி பண்ணணும் சொல்லுங்கள் குருஜி? நான் நாரா யோ மறுபடியும் இவன் எவனோ எவனோ ஆரம்பிக்கிறான் ஐயா.
என்னது ஐயா?
குருஜி நரபலி கொடுக்கும் முறை சொல்லுங்கள். யார் யா அவன் முதல்ல? லவ் ப்ராப்ளம் லவ் ப்ராப்ளம்லாம் லவ்வே பண்ணாங்க, தயவுசெய்து கல்யாணம் பண்ணவே பண்ணாதீங்க. Please Anna, please answer me. Chandan Kumar, என்ன விஷயம் சொல்லுங்க. வணக்கம் அண்ணா, பண வரவை கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அண்ணா? பண வரவை கிடைப்பதற்காக வந்து நீங்கள் லக்ஷ்மி யந்திரம் இருக்குது, பெருசாக ஒரு யந்திரம் இருக்குது, ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு. வேணுமா சொல்லுங்கள், கண்டிப்பாக ரெடி பண்ணி தரேன், பயப்பட தேவையில்ல. என்னாச்சு?
குருஜி, ஒரு ஆண் ஒன்று ஆண் வசிப்பது எப்படி குருஜி? ஆணும் ஆணும் லவ் பண்ணுறாங்களா? அது வசியம் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஒரு ஆணும் ஒரு ஆணும் வசியம் பண்ணணும்னா வந்து நீங்கள் அதற்கு ஒரு மை இருக்குது, மையம் இருக்குது, மருந்தும் இருக்குது, மூலிகையும் இருக்குது, எந்திரமும் இருக்குது. இப்போலாம் அதிக பேர் ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆணும் ஆணும் வசியம் பண்ணிக்கிறாங்க, ஆணும் பண்ணுறாங்க. அதே போல் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்துக்கிறாங்க. ஒரு சூட்சும விஷயம் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தோஷம் தாங்குமே தவிர ஆணுக்கும் ஆணுக்கும் தோஷம் தாங்காது, பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் தோஷம் தாங்காது. இது எப்படி ஒரு விஷயம்னா வந்து இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆனந்த் கல்யாணம்
அவங்க சொல்லுவாங்க, முதல் கணவன் உன்னை விட்டு பிரிந்துடுவார்கள், முதல் கணவன் செத்துருவான், ஓடிடுவான் அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறவங்க மட்டும் இந்த பெண் பெண் கழுத்துலேருந்து பெண் வந்து தாலி காட்டினா அந்த தோஷம் வந்து தாங்காது. முதல் கணவர் வந்து பிரிஞ்ச மாதிரி ஆகிடும்.
யாரியா?
அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் தோஷம் முழுமையாக பாதிப்புலேருந்து நீங்கள் வந்து விலகுங்க.
சொன்னேன்.
இதெல்லாம் ஒரு சூட்சமான செயல்.
ம் ஆமாம் சரி.
அண்ணா நேரில் பார்க்க முடியுமா? ஆ, நேரில் வாங்க. ம்.
என்னாச்சு?
ரத்த காட்டேரி வேண்டும். ரத்த காட்டேரி வேணுமா? ஆ, வர வச்சிடலாம்.
அப்பா வேலைக்காரிட்டு பிரிக்கணும். அப்பா வேலைக்காரி.
என் அப்பா வேலைக்காரி இடமிருந்து பிரித்து தாங்க ஐயா. முதல்ல அந்த வேலைக்காரி யாருன்னு என்கிட்ட காட்டுங்க. அவள் தான் என்கிட்ட மாட்ட மாட்றா. அவள் ஃபோட்டோ ரெடி பண்ணுங்க நீங்கள். இவர் எப்போ எத் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம் தான் என்கிட்ட கேட்டுங்கிறாரு.
அப்படிங்களாயா?
ஆமாம் ஏங்க, அவங்க உங்கள் அப்பா பேர், உங்கள் அப்பா ஃபோட்டோ, அந்த லேடியுடைய ஃபோட்டோ பேர் அனுப்புங்க.
அகஸ்தியா?
கண்டிப்பாக நம்ம வந்து எப்படின்னா பூஜை பண்ணலாம், பிரியிற மாதிரி பூஜை பண்ணிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறத கண்டிப்பாக செய்யலாம், பூஜை பண்ணலாம், கண்டிப்பாக நீங்கள் பயப்பட தேவையில்ல. ம் காளி உபாசனை சொல்லி சொல்லி தர தருவீர்களாம்? கண்டிப்பாக சொல்லித்தர, நேரடியாக வாங்க.
ஆ பிளேடு ரெண்டு ரூபா பிளேடு ரெண்டு ரூபா
மோகினி வசியம் போடுங்க ஐயா. உங்களை எப்படி மீட் பண்ணணுமா? நேரடியாக தான் மீட் பண்ணணும். ஓகே, எங்கே வரணுமாண்ணா? நான் இப்போ வந்து திண்டிவனத்தில் இருக்கிறேன்ப்பா.
ஏதோ பத்து இருக்குது.
ஏன்னா ஒரு பூஜை இப்போ தான் முடிஞ்சது.
கலர் மோடி. ஆ
சந்தன் குமார் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க எனக்கு. அண்ணா ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பண்ணுவீங்களா? சௌமியா முருகன் கண்டிப்பாக உதவி செய்கிறேம்மா. இங்கே பாருங்கள், இனி வந்து நான் தினம் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அன்று எல்லாரையும் சரி மீட் பண்ணலாம் சொல்லிட்டுருக்கிறேன். அதனால் நான் உங்களுக்கு வந்து யார் யார் மீட் பண்ண ஆசைப்படுறீங்களோ எல்லாருமே சரி வெள்ளிக்கிழமை அன்று திண்டிவனம் வந்துடுங்க. சிஷ்யர்கள் வந்து இட்டு வருவாங்க. இட்டுட்டு வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணி என்கிட்ட என்னென்ன உங்களுக்கு வேணுமோ, என்னென்ன பார்க்கணும், என்னென்ன குறி குறியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சொல்லுவேன், நான் கற்று தரேன். குறி சொல்லுவேன், ஆனால் ஒன்று ரெண்டு வார்த்தைக்கு மேலே நான் சொல்லவே மாட்டேன். சொல்லவும் எனக்கு பிடிக்காது. அதனால் இனி யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன நீங்கள் பா பார்க்க போகிறீங்களோ, இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்யணும், வைக்கணும், எடுக்கணும், கல்யாண தோஷம், நாகதோஷம், அது இது மாந்திரிகத்தில் தேவையான என்னென்ன விஷயம் மொத்தமும் சரி இனிமேல் நான் வந்து வெளியே பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன். சரிங்களா? ஏன்னா சிஷ்யர்கள் எத்தனையோ பேர் வந்து அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. அது என் காதுக்கே வருது. அதனால் இனிமேல் வந்து எல்லாமே நான் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் வெள்ளிக்கிழமை அன்று திண்டிவனம் வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஃப்ரீயாக இருந்தால் தான் பார்ப்பேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? யார் என்ன கேட்டீங்க நீங்கள் தெரியலையா? என்ன கேள்வி கேட்டால் தெரியலையா ஒரு மனுஷன்?
நான் சேர் வச்சுக்கிறேன். சரி, இப்போதைக்கு இப்படி உணவு.
கருமஞ்சள் மை ரொம்ப காஸ்ட்டாக இருக்குது. கருமஞ்சள் மை எதுக்கு உங்களுக்கு? ஐயா வணக்கம். அழகர் செய்வினை கட்டு, திருமண கருமண கட்டு, வேலை கட்டு, ஆணும் பெண்ணும் செய்து வச் வச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் உடம் ஒன்றும் புரியல. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க ஐயா எனக்கு. உண்மையிலே பேய் இருக்கான்னு கேட்டேன். இங்கே பாருங்க, பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, ஆவி இருக்கு, பூதகானம் இருக்கு, தேவதைகளும் இருக்கு, இதெல்லாமே இருக்குதுப்பா.
குருஜி நரபலி கொடுத்தால் தெய்வம் வரம் கொடுக்குமா? சத்தியமாக தராது. அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுப்பா, அதெல்லாம் தப்புப்பா, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. நரபலி அப்படிலாம் போகக்கூடாது. இப்போலாம் வந்து சாமியாருங்க கேரளாவில் ஆந்திராவில் அப்படி நரபலி கொடுக்குறோம், அந்த புதையல் எடுக்கிறேன் அப்படி எடுக்கிறேன் சொல்லிட்டு போய் எதாவது பண்ணுறானுங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதெல்லாம் போகக்கூடாது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சிரித்து ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. பதிலுக்கு நன்றி. <laughs> அவ்வளோ அழகாக இருக்கிறேன் நான்? குளிக்க குளிக்கலையாப்பா நான்? குளித்தேன், காலைல குளித்தேன் நான். திருமணம் தடைக்கு மந்திரம் சொல்லுங்க குருஜி. பணம் வருவதற்கு மந்திரம் சொல்லுங்க. இங்கே பாருங்க, திருமணம் தடை வந்து நீங்கன்னா நீங்கள் நேரடியாக வாங்க, கண்டிப்பாக நான் செய்து தரேன், பயப்பட தேவையில்ல. குருஜி அதுக்கு நான் ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு, நேரடியாக வாங்க. சாய் பிரியா குருஜி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எதிரி தொல்லை அதிகமாக இருக்கு. யார் எதிரி? பேரை காட்டுங்க, பேரை சொல்லுங்க, ஃபோட்டோ அனுப்புங்க, பூஜை பண்ணலாம். பயப்படுத்தாதீங்க, பயப்படாதீங்க. இங்கே பாருங்க, நாலாம் தேதி பயிற்சிக்கு வந்துடுங்க. சரிங்களா? பயிற்சி கட்டணம் வெறும் ஆயிரத்தி ஒரு ரூபா தான். உங்களுக்கு வந்து வசிய தாயத்து வசியமை இதெல்லாம் நான் கொடுத்தேன், ஃப்ரீயாக கொடுத்து அனுப்புகிறேன். அதனால் எல்லாருமே கற்றுக்குங்க, எல்லாருமே வந்துடுங்க, பயிற்சிக்கு வந்துடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அனைத்து சிஷருக்கும் சரி வசிய தாயத்து ஃப்ரீ. வாரம் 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 எப்பப்பெல்லாம் வெள்ளிக்கிழமை வருதோ அப்பப்பெல்லாம் வசிய தாயத்து ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். அதனால் யார் யார் வரீங்களோ அவங்க அனைவருக்கும் வசிய தாயத்தை கொடுப்பேன். சர்வ தேவதைகளும் வசியமாவதற்குண்டான விஷயம் தாயத்து. அதே தாயத்தில் வந்து யார் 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 இது? புதுசா? என்ன புதுசு?
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். சொல்லலையா என்கிட்ட நீங்கள்? எந்த ஊர் நீங்கள்?
சாமி, நம்ம தருமபுரி.
தருமபுரியா? உட்காருங்க. ஐயா பயிற்சிக்கு நான் வரேன் ஐயா. பேருப்பா?
அஜித் சாமி.
அது தப்பு இல்லைங்க அதெல்லாம்.
மணியண்ணா.
லைவ் ஓடிட்டு இருக்குதா? ஐயோ ஐயோ
என்ன?
ஐயோ ஐயோ, ரொம்ப குசுப்புங்க நீங்கள் எல்லாரும் பாதி பேர். ஸ்டாலின் போட்டோ வச்சு எதனா பண்ண முடியாது. அடா பாவிங்களா டேய். குரு ஸ்டாலின் ஃபோட்டோ வச்சு எதனா பண்ணி விடுங்க, அவர் நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாரு.
ஜெயிக்க வச்சுதான் நீங்க தான் சொல்லுங்க.
இது
ஜெயிக்க வச்சது நீங்க ஏன்
லைவ்ல போடாத கம்முன்னு தூக்கி சொல்லுவானுங்க நம்மள அப்புறம் மொத்த பேரும். ஆனால் உண்மையிலே நடந்த விஷயம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி, ஒரு ஐந்து வருடத்திற்கு முன்னாடி எந்த தொடர்பும் இல்லாத ஒரு நபர் என்னை சுற்றி வந்து போல் இருந்தது. மந்திரம் சித்தி பண்ணது என்ன பண்ணணும் ஐயா சொல்லுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. விட்டா வந்து
ஏ குரு.
எல்லா விஷயத்தையும் நோண்டிங்க பழகுது எல்லா சிஷியரும். சாயங்காலம் லைவ் வரணும்.
வந்துருக்கீங்க.